நண்பர்களே, தற்போதைய செய்தி. இந்த வீடியோவில் உலகம் முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்திய மூன்று முக்கியமான செய்திகளை நம்ம தமிழில் பகிர்கிறோம். முதலாவதாக, இஸ்ரேலின் நெஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர் இட்டாமர் Ben Gvir Sumud ஃப்ளோட்டிலாவில் சென்ற அமைதிக்கான தன்னார்வலர்களை தீவிரவாதிகள்னு சொல்லி நெகவ் சிறை முகாமில் அடக்குமுறை ஏவியிருப்பது. இரண்டாவதாக, நெகெவ் கேம்பில் நடக்கிற சித்திரவதைகள், ஸ்கேபிஎஸ் என்னும் கொடூரம், பசிக்கு உணவளிக்காமை, மின்சார அடிகள், ஆடைகளைக் களைந்த பாலின அடக்குமுறை. மூன்றாவதாக, டிரம்ப் வெளியிட்ட அமைதி திட்டம். பாகிஸ்தான், ஜோர்டன், U A E, துருக்கி போன்ற முஸ்லீம் நாடுகள் கொடுத்த டிராஃப்டை நெட்டான்யாகுவோட சந்திப்புக்கு பிறகு மாற்றியிருப்பது. Activism is not terrorism. Human Rights Watch, U N G A மற்றும் உலகம் முழுக்க போராட்டங்கள் வெடிக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்கள் குரல் ஒரு மாற்றத்தை உருவாக்கும்.
இஸ்ரேலினோட நெஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர் ஒரு கட்டுப்பாடற்ற பயங்கரவாத இட்டாமர் Ben Gvir நெகேவ் ஜெயிலுக்கு வெளியே நிக்கிற போதே சொன்னாரு, சுமூத் ஃப்ளோட்டிலாவில் வந்தவங்க தீவிரவாதிங்க மற்றும் தீவிரவாதிகளுக்கு உதவ வந்தவங்க. நெகேவ் கேம்ப்ல இருக்கிற தீவிரவாதிகள் எப்படி நடத்தப்படுறாங்களோ அதே மாதிரியான ட்ரீட்மெண்ட் தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. நான் எதை சொல்றனோ அதுதான் அங்க இப்போ நடக்குதுன்னு காட்டான் மாதிரி பேசியிருக்காரு. Greta Thunberg, Mandla Mandela மாதிரியான அமைதிக்காக தன்னார்வலர்களாக உழைப்பவர்களை டெரரிஸ்டுகளோட சேர்த்து ட்ரீட் பண்றதா? இந்த படுபாதக செயலுக்காக உலகம் முழுக்க உள்ள ஹியூமன் ரைட்ஸ் குழுக்கள் கண்டனம் பண்ணியிருக்கிறாங்க. பல போராட்டங்கள் வெடிக்குது. Activism is not terrorism அப்படிங்கிற முழக்கமும் உலகம் முழுவதும் கேக்குது.
அந்த நெகேவ் கேம்ப்ல என்ன நடக்குது தெரியுமா? இந்த நெகேவ் சிறையில மருத்துவ உதவி எதுவும் கிடைக்காது. தண்டனையாக ஸ்காஃபியஸ் என்னும் பூச்சிகளை வைத்து கொடுமைப்படுத்துறாங்கன்னு புகார்கள் இருக்கு. சிகிச்சை இல்லாம வலிக்க வைக்கும் கொடூரமான முயற்சி. இந்த ஸ்காஃபியஸ் என்பது ஒரு தீவிரமாக கீற வைக்கும் தோல் நோய். இது சிறிய பூச்சி ஒன்று தோலில் புகுந்து உட்புறமாக குடியிருப்பதாலேயே ஏற்படுகிறது. மைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சின்ன பூச்சி தோலுக்குள்ளே ஊடுருவி கடுமையான வலிகளையும் விளைவுகளையும் ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. மனிதர்களை அடிக்காமல் தொடாமல் கைதிகளுக்கு கடுமையான வழிகளை ஏற்படுத்தக்கூடிய கொடுமையான முறை. இதில் பாதிக்கப்பட்ட பல பேர் சிகிச்சை இல்லாமலேயே இறந்து போயிடுறாங்க. பசிக்கு உணவு கிடைக்காது. கொடுக்கிற மிக குறைந்த உணவு போதாம கைதிகள் நிரந்தர பசியில் வாடுவாங்க.
ஆறு மாசமானாலும் ஒரே உடையில தான் இருக்கணும். அடுத்ததாக அடக்குமுறைகள், மிரட்டல்கள், அடிகள் கிடைக்கும். மின்சார கம்பிகளையே கொண்டு ஷாக் வைத்து அடிப்பார்களாம். மேலும் பிளாஸ்டிக் குண்டுகள் வீசியும் அடிப்பார்களாம். என்னை எட்டு நாட்கள் பின்னால் கட்டி வச்சு ரத்தம் வரும் வரை அடிச்சாங்கன்னு ஒரு கைதி சொல்றாரு. பிறகு மன அழுத்தம் மற்றும் அவமரியாதை மூலமாகவும் சித்திரவதை செய்வார்களாம். உடைகளை களைய அழுத்தம் கொடுப்பதுடன் பெண்கள் மீது பாலின அடக்குமுறை கட்டவிழ்த்து விடுவார்களாம். மனதளவிலான தாக்கங்களும் பெரிய அளவில் ஏற்படுத்தப்படுமாம்.
மனித உரிமை மீறல். ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் போன்ற அமைப்புகள் இது மாபெரும் மனித உரிமை மீறல்னு கூச்சலிடுறாங்க. Sumud Flotilla பங்கேற்பாளர்களுக்கு இத்தகைய சூழ்நிலை உலகம் முழுக்க போராட்டங்கள் வெடிக்குது. இது ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல். இது பயங்கரமான அடக்குமுறை. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு பெரிய சவால். சுமூத் புளோட்டிலாவில் சென்ற அமைதிக்கான தூதுவர்கள் மீது அடக்குமுறை ஏவி விடுவதா? நெகேவ் சிறை ஒரு டார்ச்சர் கேம்ப் ஆக மாறிவிட்டதா? என்ன நடக்கிறது இந்த உலகில்? மனித உரிமைன்னு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நெகேவ் முகாம் ஒரு சவாலா இருக்குது.
இது எங்களோட டிராஃப்ட் இல்ல, பாகிஸ்தான் விலகல். இஸ்ரேல் மற்றும் காசா யுத்தத்துக்கான ட்ரம்ப் வெளியிட்ட இருபது அம்ச அமைதி திட்டம் பற்றி பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி இஷாக் தார் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் ட்ரம்ப் வெளியிட்ட இருபது அம்ச திட்டங்கள் எங்களுடையவை அல்ல. இஸ்லாமிய நாடுகள் சேர்ந்து கொடுத்த டிராஃப்ட்ல ட்ரம்ப் மாற்றங்கள் பண்ணிட்டாரு. நெதன்யாகுவோட சந்திப்புக்குப் பிறகே அந்த மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன நடந்தது? பாகிஸ்தான், ஜோர்டன், United Arab Emirates, Indonesia, துருக்கி, சவூதி, கத்தார், எகிப்து ஆகிய எட்டு நாடுகள் யுஎன்ஜிஏவின் புறத்தில் இருந்து ட்ரம்புக்கு ஒரு வலியுறுத்தல் கடிதம் கொடுத்தாங்க. அந்த வரையறையில உடனடி போர் நிறுத்தம், முழுமையான இஸ்ரேலிய படைகளின் வெளியேற்றம், பாலஸ்தீன சுயாட்சி போன்றவை முக்கியமான தேவைகளாக இருந்தன. ஆனால் ட்ரம்ப் வெளியிட்ட திட்டத்தில் இராணுவத்தின் சிறிது சிறிதான வெளியேற்றம், பிணைய கைதிகளை வெளியிடுவதற்கான நிபந்தனைகள், காசாவில் மேற்கத்தியர்கள் நடத்துகிற அரசாங்கம் என்று முக்கியமான அனைத்துமே இஸ்ரேலுக்கு சாதகமாக மாற்றப்பட்டுள்ளன. இஸ்லாமிய நாடுகள் மீது மூட்டை மூட்டையாக கரி பூசப்பட்டுள்ளது. ஆக்சியோஸ் செய்தி நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, நெதன்யாகு ட்ரம்புக்கு கடைசி நேரத்துல அழுத்தம் கொடுத்து ஒரிஜினல் முஸ்லீம் வரையறைகளை இஸ்ரேலுக்கு சாதகமா மாற்றச் சொன்னாரு. ட்ரம்பும் மாத்திட்டாரு. இந்த செய்தி தெரிஞ்ச அரபு நாடுகள் கொதிச்சு போய் இருக்காங்க. இது அப்பட்டமான துரோகம் மற்றும் ஏமாத்து வேலைன்னு சோஷியல் மீடியால செய்தி நெருப்பா பரவுது. இந்த நேரத்துல பாகிஸ்தானோட இஷாக்தர் என்ன தெளிவுபடுத்தி இருக்காருன்னா, எங்களோட பாலஸ்தீன கொள்கையானது காயிதே ஆசம் ஜின்னா சொன்னதுதான். அல் குத்ஸ்தான் பாலஸ்தீனத்தின் தலைநகரம். இதில் மாற்று கருத்துக்கே இடமில்லைன்னு தெளிவுபடுத்திட்டாங்க. ட்ரம்ப்போட இந்த ஏமாத்து வேலை தெரியாம ஷெஹபாஸ் ஷரீஃப் ஆரம்பத்தில் கொடுத்த ஆதரவுக்கு பாகிஸ்தான் மக்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.
ஏமாற்றிப் பழகியவன் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பான். ஏமாந்த அரபு நாட்டு மன்னர்கள் தொடர்ந்து ஏமாந்து கொண்டேதான் இருப்பாங்க என்பதுதான் உண்மை போலும். தற்கால அரபுகள் என்னும் கோமாளிகளை விட அச்சத்தையும் துயரத்தையும் உலகம் முழுக்க ஏற்படுத்தும் யூதர்களே ட்ரம்பின் நண்பர்கள் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல மேலும் பல செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களது மேலான கருத்துக்கள் பலருக்கு தன்னம்பிக்கை அளிக்கலாம். எனவே மறக்காமல் தங்களது கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் தெரிவியுங்கள். நன்றி.